அந்த சிவலிங்கமானது ஒரு 3-4 நாட்களாக எனது கனவில் லிங்க ரூபத்தில் காட்சி கொடுத்து கொண்டே இருந்தார். என்னடா இது இப்படி லிங்க ரூபத்தில் காட்சி அளி தருகிறாரே என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கும் வேளையில் காசியில் இருந்து எனக்கு ஒரு போன், அவர் யார் என்று எனக்கு தெரியாது, அவர் ஒரு சிவனடியார், போன் செய்கிறார். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் அவரோட ஹார்ட்ல 7 பிளாக் இருந்து இங்கே வந்து ஐயாட்ட வேண்டிட்டு, சாமி நான் திரும்பி வருவனோ வரமாட்டனோ அப்படின்லாம் சொல்லிட்டு போனாங்க. அவங்களுக்கு ஐயாவோட கயிறை கட்டிவிட்டு ஐயாவோட பகவான் நடத்துகின்ற அற்புதங்கள் எண்ணிலடங்காதவை. அதை சொல்லி புரிய வைப்பது என்பதை விட அதை உணர்ந்து புரிந்து கொள்வதுதான் சிறப்பாக இருக்கும். பகவான் கூறியது போல இந்த ஆலயத்துக்கு வருபவர்களின் கோரிக்கைகள், வேண்டுதல்கள் நியாயமானதாகவும் நேர்மையானதாகவும் மற்றவர்களுக்கு பயனளிக்கும் வகையிலும் இருக்கும் பட்சத்தில் அதனை 100% இல்லை சாமி, 200% நிறைவேற்றி தருவண்டா சாமின்னு சொன்னாங்க. அதே போல் இந்த இடத்துல ஒரு நாளைக்கு நீ 1000 பேர்த்துக்கு சாப்பாடு போடணுண்டா சாமின்னு சொன்னாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 3 வருடங்களில் அவர் நடத்தின அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் அவரோட ஹார்ட்டில் 7 பிளாக் இருந்து இங்கே வந்து ஐயாட்ட வேண்டிட்டு, சாமி நான் திரும்பி வருவனோ வரமாட்டனோ அப்படின்லாம் சொல்லிட்டு போனாங்க. அவங்களுக்கு ஐயாவோட கயிறை கட்டிவிட்டு ஐயாவோட இது பண்ணி ஐயாவோட அபிஷேக சந்தனமும் ஐயாவோட அபிஷேக விபூதியும் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் தீர்த்தமும் கொடுத்து அனுப்பி அவர் பரிபூர்ண 6 மாதங்கள் கழித்து அவர் பரிபூர்ணமாக குணமாகி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து அவர் பரிபூர்ணமாக குணமாகி இதே இடத்துக்கு வந்து ஒரு நாள் முழுவதும் அன்னதானம் செய்துவிட்டு போன அதிசயம் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் 15 வருடங்களாக குழந்தை இல்லாமல் இங்கு வந்து பிரார்த்தனை செய்து வேண்டி அவர்கள் குழந்தையுடன் இங்கு வந்து பகவான் ஞானவள்ளல் அவர்களின் முன்பு அந்த குழந்தையை படுக்க வைத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அங்கேயே வைத்திருந்து எடுத்து போன அதிசயங்களும் இருக்கிறது. அதுபோல நீண்ட நாட்களாக விற்காத இடம் என்று கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு அந்த இடத்தை எப்படியாவது விற்க வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருந்த ஒருவர், அவர் ஒரு அரசாங்க அதிகாரி. அவர் இங்கு வந்து இந்த ஆலயத்தில் வேண்டி அவரோட கோரிக்கையை இங்கு பகவானிடம் வைத்து ஒரு 10-15 நாட்களுக்குள்ளேயே அவருடைய அந்த கோரிக்கையை நிறைவேறி எந்த ஒரு இடைத்தரகர்களும் இல்லாமல் அந்த இடம் நேரடியாக அந்த வாங்குபவரிடமே சென்று அவராகவே முன்வந்து இவரை அணுகி வாங்கி கொண்டதாக கூறி அவர் இந்த கோயிலுக்கு வாங்கி வைத்த மணிதான் இப்போது அடித்து கொண்டிருக்கிறது. அதுபோல் ஒவ்வொருவருக்கும் நடந்த அற்புதங்கள் இந்த ஆலயத்தில் ஏராளம் ஏராளம். கடன் பிரச்சனை, மற்றவர்களிடம் கொடுத்த பணம் வராத பணம், வராத, அதாவது இந்த பணம் வரவே வராது என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட இங்கு வந்து வேண்டி அந்த பணம் வந்து, அதுபோல் கடன் பிரச்சனையில் தவித்தவர்கள், தொழில் முடக்கம், தொழில் சரியாக நடக்கவில்லை என்று தவித்தவர்கள் அனைவரும் இங்கு வந்து வேண்டி இன்று அற்புதமாகவும் சுகமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதாரணம் என்னவென்றால், இங்கு நடைபெறும் தினந்தோறும் அன்னதானமானது முதல் 6 மாதம் எனக்கு மிக கடுமையான சவாலாக இருந்தது. தற்பொழுது அது நிற்காமல் பகவான் கூறிய அந்த அன்னதானம் என்பது இது தினந்தோறும் தினமும் நீ இங்க வந்து 1000 பேத்துக்கு சாப்பாடு போடணும் சாமின்னு சொன்னாங்க. இன்று குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு காலை ஒரு 80 முதல் 100 பேர் வரை, மதியம் ஒரு 350லேருந்து 500 பேருக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. வியாழன், அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூச நட்சத்திரம் ஆகிய விசேஷ நாட்களில் 600-700 பேர் வந்து உணவு அருந்தி செல்கிறார்கள். அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட எந்த நாளும் இங்கு அன்னதானம் இல்லாமல் இருந்தது கிடையாது. வருஷம் 365 நாளும் இங்கு அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எல்லாம் என்னுடைய கையிலோ இல்லை வேற யாருடைய கையிலும் இல்லை, எல்லாம் பகவானோட அருள். அவர் வர்ற மக்களுக்கு அவர் வழங்கும் அந்த அவர்களுடைய கர்மாவை பெற்றுக்கொண்டு அவர்களை அந்த அவர்களுடைய சுமையை தான் வாங்கி கொண்டு அவர்களுக்கு விமோச்சனம் கொடுப்பது மட்டும்தான். அதனால்தான் இந்த அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. அது அனைத்தும் பகவானுடைய செயல். இந்த ஆலயத்தில் வந்து எனக்கு தெரிந்த வகையில் யாரும் எனக்கு இது நடைபெறவில்லை, எனக்கு இது வந்து கிடைக்கவில்லை அப்படி என்று சொல்லியது இல்லை. எனக்கு வேலை வேண்டும் என்று வந்து ஒரு தம்பி வந்து இங்கே வந்து ரொம்ப வேண்டிக்கிட்டாங்க. எனக்கு வேலையே கிடைக்கல சாமி அப்படின்னு சொல்லி வந்து வேண்டிக்கிட்டாங்க. கடைசியில் அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பாராமல் அவங்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறையிலேயே இங்கே வேலை கிடைத்து அவர் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதுபோல் நிறைய விஷயங்கள், என் பையன் வந்து டாக்டர் ஆகணும்னு வந்து வேண்டி நிறைய பேருக்கு வந்து அந்த வாய்ப்பும் கிட்டி அவங்களாம் வந்து அவங்களோட ஹால் டிக்கெட்டை வச்சு இங்கே வந்து வந்து வேண்டிட்டு போனாங்க. அவங்களுக்கு வந்து பகவானோட அருளால் இன்று மருத்துவ படிப்பு படித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த மிக அதாவது ஜீவ சொரூபமாக பகவானின் அனைத்து சக்திகளையும் இங்கு உள்ளடக்கி அமர்ந்து வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் ஆலயம் சிறுகனூர் எப்படி இருந்தது என்றும் தற்பொழுது இருப்பதற்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் என்பதை மக்கள் உணர்வார்கள், பக்தர்கள் உணர்வார்கள். இங்கே வந்து செல்பவர்கள் அனைவருக்கும் தெரியும் எவ்வளவு பெரிய மாற்றங்களை பகவான் உருவாக்கி இருக்கிறார் என்பதை அனைவரும் அறிந்ததே. இந்த ஆலயத்தில் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் அந்த சிவலிங்கமானது பகவான் ஒரு 3-4 நாட்களாக எனது கனவில் லிங்க ரூபத்தில் காட்சி கொடுத்து கொண்டே இருந்தார். என்னடா இது இப்படி லிங்க ரூபத்தில் காட்சி தருகிறாரே என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கும் வேளையில் காசியில் இருந்து எனக்கு ஒரு போன், அவர் யார் என்று எனக்கு தெரியாது, அவர் ஒரு சிவனடியார், எனக்கு போன் செய்கிறார். அவர் எனது எனது தொலைபேசி எண்ணை யூடியூபிலிருந்து எடுத்து எனக்கு ஃபோன் செய்கிறார். ஐயா, கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் ஆலயம் சிறுகனூர் தானே என்று என்னை கேட்கிறார். ஆமாம் சாமி, சொல்லுங்கள் சாமி என்று நான் சொல்கிறேன். ஐயா, உங்களிடம் ஒரு பானத்தை உங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், நீங்கள் உடனே கிளம்பி வீரபாண்டி வரை வர வேண்டும் அப்படின்னு என்கிட்ட சொல்றாங்க. நான் காசியிலிருந்து கிளம்பிவிட்டேன் என்று என்கிட்ட சொல்றாங்க. அப்போதான் நான் முடிவு செய்கிறேன். உடனே நான் முடிவு செய்து என்ன விஷயம் என்று கேட்கும்போது, நர்மதை நதியிலிருந்து வந்த பானம் ஒன்று என்னிடம் உள்ளது, அதனை கணக்கன்பட்டியார் தங்கள் வசம் ஒப்படைக்க சொல்லி என்னிடம் வந்து சொல்லியிருக்கிறார். நான் அவருடன் கொஞ்ச நாட்கள் பயணம் செய்திருக்கிறேன். அவர் என்னிடம் வந்து என அறிவுறுத்தினார், சிறுகனூர் ஆலயத்தில் இதை சேர்த்து விட வேண்டும் என்று கூறினார். நான் தற்பொழுது வீரபாண்டிக்கு ரயிலில் வந்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் தயவு செய்து வாருங்கள் என்று கூறினார். நான் உடனே கிளம்பி சென்று அந்த இயற்கையாகவே நர்மதை நதியிலிருந்து வந்த அந்த பானத்தை பெற்று கொண்டு வந்து இங்கு சிவரூபமாக பகவானையும் சேர்த்து சர்க்குருவே சிவம் என்ற நோக்கத்தில் இந்த ஆலயத்தில் இந்த சிவ ஆலயத்தையும் அமைத்துள்ளோம். இது அதைவிட மிக சிறப்பானது.